Welcome to Raji-யின் Nalabagam. இன்னைக்கு வெஜ் ஃபிஷ் ஃப்ரைங்க. வாழைக்காவை வச்சு ஒரு நல்ல வறுவல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு அரை மணிலேருந்து ஒரு 1 hour நல்லா ஊற வைக்கணும். நம்ம வெளியிலவே ஊற வச்சுட்டா ஒரு 1 hour ஊற வைக்கலாம். இல்லை நம்ம உடனே சமைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் கூட நல்லாயிருக்கும். அதுக்கு 2 வாழைக்காவை தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலை எடுத்துட்டு நம்ம மீன் சைஸ்க்கு குறுக்க கட் பண்ணிவிட்டு அதை நீட் நீட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஷேப்பில் வேணும்னாலும் எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மசாலா தான் முக்கியம். அதுக்கு கரெக்டான அளவில் மசாலா சேர்க்கும்போது வெஜ் ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 வாழைக்காய்க்கு அளவு நான் சொல்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், உப்பு 1 ஸ்பூன், சோள மாவு 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன். இப்போ லெமன் ஒரு பழம் புழிஞ்சிட்டு இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னும் 1 ஸ்பூன் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 1/4 ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ஒவ்வொரு பீஸாக நம்ம கட் பண்ண வாழைக்காவை இதில் சேர்த்து நல்லா மசாலாவை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம உடனே சமைக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். மசாலா எதுவுமே உதிராது. பாருங்கள், எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு பொரிச்சு எடுக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம திருப்பி போட்டு எடுக்கும்போது கருவேப்பிலை சேர்த்து எடுத்திங்கன்னா தயிர் சாதத்துக்கோ ஒரு பருப்பு சாதத்தோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சும்மா வெறுமனே சாஸோடையும் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியில் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வாழைக்காய் வேக வச்சு ஃப்ரை பண்ணுறதுனால போட்டதும் திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.